என் செல்ல குழந்தையே, சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. ஒரு நொடி நின்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டு செல். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த விஷயம் நடந்தே தீரும். என்னவென்று கேட்டால் பெருமகிழ்ச்சி அடைவாயல்லவா? அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட உன் அம்மா வந்திருக்கின்றேன். என்ன நடக்கும் என்பதனை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட்டேனானால் அதற்கு ஏற்றது போல நீயும் தயாராக இருந்து விடுவாயல்லவா? அதற்கு ஏற்றது போல நீயும் சரியான விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் எண்ணி விடுவாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற மிகப்பெரிய தருணங்களாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ யோசித்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கு நான் உறுதியாக கொண்டு வந்து தந்திட நினைக்கின்றேன். இனி என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும், இனி எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி விடுவோம். நமக்கு நம் அம்மா தருகின்ற வார்த்தைகள் போதும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவானாலும், உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எதுவானாலும், கடைசியில் இந்த வராகிக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அன்பினை அது வெளிக்கொண்டு வருவதாகத்தான் இருக்கும். நான் இருந்து இந்த வாழ்க்கையின் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுப்பேன். உன்னை சுற்றி வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைத்திட்டாலும் அதையெல்லாம் உனக்கு உறுதியாக தந்திடுவேன். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுத்து கொண்டேதான் இருக்கும். இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கான இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தந்து கொண்டேதான் இருக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ எண்ணி எண்ணி வருத்தப்படாமல், என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்ட நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கான அத்தனை காரணங்களும் உனக்கு புரிந்துவிடும். அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்க வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை தர வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைத்தேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததோ அதுவெல்லாம் உனக்கு சரியாக நடக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நொடிப்பொழுதில் உனக்காக நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் இனி எந்த நொடியிலும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான சந்தோஷத்தையும் ஒரு சேர மாற்றிவிடும். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மைகளும் தீமைகளும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுப்பதாகவும் நிச்சயமாக இருக்கும். நல்லதொரு நேரமும் நல்லதொரு தருணமும் உன்னை எப்பொழுதுமே வந்து தழுவிக்கொண்டே இருக்கட்டும். பெருமகிழ்ச்சியான இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கட்டும். இன்று இரவு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யோசித்து முடிக்கக்கூடிய நேரத்தில் அம்மா உனக்கான அந்த விஷயங்களை நான் உன்னிடத்தில் என்னவென்று எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையே, இன்று இரவானது உன் தாயானவள் எனக்குரிய பஞ்சமி திதி நாள் அல்லவா? என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்துவேன். இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ அடிபட்ட நேரத்தில் எல்லாம் உன்னை தூக்கி நிறுத்திய பல விஷயங்களை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி காட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ உறுதியான மனநிலையோடு பெற்றுக்கொண்டால் அதுவே போதுமல்லவா? என் குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்டாலும் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவது என்னவென்று நீ புரிந்தாலும் அனைத்திலுமே உனக்கான நன்மைகள் அடங்கி இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி வந்து அமர்ந்துவிட்ட ஒரு இல்லம் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிவிடும். இன்று இந்த பஞ்சமி நாளில் நான் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்கின்றேன். அம்மா, இன்று நீ வருகிறாயா? அசைவ உணவு சாப்பிட்டு விட்டேனே, அல்லது நான் இன்று தேவையில்லாமல் எதையாவது செய்து விட்டேனே என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள். அது என்ன தெரியுமா? என்னை மனதார நீ நினைத்தால் அது போதும். இந்த தாயை நீ மனதார வணங்கினால் அது போதும். உன்னுடைய மனது மட்டும்தான் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.
எல்லா தெய்வங்களும் இதற்காகத்தான் ஆசைப்படுகின்றார்கள். பிள்ளைகளினுடைய மனது தூய்மையாகவும் அவர்களினுடைய எண்ணங்கள் தூய்மையாகவும் உண்மையான அன்பு கொண்டும் அவர்கள் ஒருவரை தேடினால் போதும். தெய்வத்தின் மீது அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்து அவர்கள் வணங்கினால் அது போதும். குளிக்கவில்லை, நான் மாமிசம் சாப்பிட்டேன் என்றெல்லாம் நீ சொல்வதில் இந்த எந்த கருத்தும் இல்லை. நீ மன நம்பிக்கையோடு தெய்வத்தின் முன்னால் வந்து நின்றால் நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த மாற்றங்கள் உனக்கு இந்த வராகி ஏற்படுத்தி கொடுத்ததுதான். அம்மா ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை கைவிட மாட்டேன். அம்மா எந்த நொடியிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இனி உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதும் இனி உன்னை தேடி நான் வந்து உனக்குரிய நம்பிக்கையை கொடுப்பதும் எப்பொழுதுமே உன்னை இந்த நிலையை விடவும் அடுத்த நிலைக்கு எப்படி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தை உனக்கு கொடுக்கும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா பஞ்சமி நாளில் உன்னை தேடி வர மறப்பதில்லை. நீ என்னை மறக்கிறாயா என்று மட்டும் சிந்தித்து பார். நான் எந்த நேரத்திலும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் எந்த தருணத்திலும் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பது உன் மனநிலையாக இருக்கட்டும். இனி எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டாம். எந்த நிலைக்கும் என் பிள்ளை சட்டென்று தவறான முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்குள் அத்தனை மாற்றங்களையும் நான் கொண்டு வந்து தருகிறேன் அல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்குள் அத்தனை திருப்பங்களையும் கொண்டு வந்து தருகிறேன் அல்லவா? உன்னுடைய மனதில் இருந்த எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை இப்பொழுதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய வெற்றியை நீ பெற வேண்டும் என்று உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை கைவிட்டதையெல்லாம் நீ கைவிட்டுச் செல். உனக்கு கிடைக்கவிருப்பது எல்லாம் எந்த நேரத்திலும் உன் வசமாகும். உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறும். என்னை நம்பி என் மீது நம்பிக்கை வைத்து நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு திருப்பத்தை தந்துவிடும். இனி எந்த நிலை உனக்கானது என்று குழப்பமாக இருக்கின்றதா? அம்மா நீ சொல்கிறாய், ஆனால் என்னவோ நடக்கும் என்று நானும் நம்புகிறேன். நடந்தால் சரி என்று சொல்கின்ற என் குழந்தைகளையும் நான் கண்டுவிட்டேன். உனக்கு என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே நீ எண்ணுகின்ற எண்ணங்கள் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொரு நாளும் உனக்குரிய மகிழ்ச்சியை தர வேண்டும். மிக பெரியதொரு நம்பிக்கையை வாழ்க்கையில் கொடுக்கின்றவர்கள்தான் கடைசியில் உன்னை நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு செல்வார்கள். அதனால் யாரையும் எளிதில் நம்பவும் வேண்டாம், யாரையும் நம்பி உன் வாழ்க்கையை நீ நகர்த்தவும் வேண்டாம். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இல்லாமல், எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல், யாரும் எதையும் தருவார்கள் என்று அவர்களை பார்த்து கொண்டும் இல்லாமல் நீ இருக்க வேண்டும். உன்னால் தனியாக இருக்க முடியும், உன்னால் எதையும் சுயமாக சிந்திக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது உனக்கு எதிர்காலத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். மேலும் மேலுமே என் குழந்தை தான் ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். எங்கேயும் செல்லாமல் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் துணிந்து ஏற்றுக்கொள்ளாமல் நீ நீயாக முதலில் இருக்க பழகு. அதன் பிறகு எதையும் துணிந்து செயல்படுத்து. கடைசியில் உன் வெற்றிதான் அங்கே உறுதியாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் உனக்கு அத்தனை உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். உன் வீட்டில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளியை வைத்து தருகின்றேன். என் குழந்தையே, நீ அதிகமாக அன்பு வைத்திருக்கின்ற ஒருவரினுடைய மனநிலை நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டே இருக்கின்றது. அவர்களினுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் என்னை அதிகமாக வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அவரின் மனநிலையில் இத்தனை மாற்றங்களை கொண்டு வருகின்ற தீய விஷயங்களை எல்லாம் அவரிடத்திலிருந்து பிடுங்கி வெளியே எறிந்துவிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதுவெல்லாம் உன்னுடைய சிந்தனையை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனிமேல் எதற்கும் கலங்காமல் இரு. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ பதறாமல் இரு. உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து தந்திடுவேன். இனிமேல் எதையும் எண்ணி கலங்காதே, எதையும் எண்ணி வருந்தாதே. உன்னை எந்த நிலையில் யார் எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதனை பொறுத்து நீ அவர்களோடு உன் பழக்கத்தை தொடர்ந்து கொள்ளலாம். இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் நான் அவமானப்படத்தான் செய்வேன் என்று நீ அவர்களையே தேடி தேடி செல்வாயானால் அந்த அவமானத்திற்கு நீதான் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது போல எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ வாழும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்குரிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை நாம் எப்பொழுதும் நமக்கானதாக மாற்றி விடுகிறோம் என்றால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்ன தர வேண்டுமோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு சரியாக தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று மனதில் உறுதியாக நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தை என் முன்னால் எடுத்து வை. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ உறுதியாக நம்புகிறாயோ அந்த விஷயத்தை நீ என் மீது உறுதியான நம்பிக்கையோடும் என் மீது கொண்ட அன்போடும் நீ என் முன்னால் வைத்துவிடு. நான் நிச்சயமாக நீ நினைத்ததை உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு கொடுத்து விடுவேன். உன்னை தேடி தேடி வந்து இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நீ பத்திரமாக வைத்திருப்பாயானால் என்றோ இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கும். இதற்கெல்லாம் மாறாக நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களைக் கண்டு நல்ல நம்பிக்கைகளை கொண்டு மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது உன்னை நிறைவாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை தரும். இந்த வராகி உன்னோடு இருந்து அதனை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா மீது அன்பு கொண்ட நீ எப்பொழுதுமே செய்கின்ற செயலில் உறுதியாக இரு. அதனை நான் உன் வசமாக்கி நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வருகின்ற நேரங்கள் இனி என்னாலும் உனக்குள் இருந்து உன் நம்பிக்கையை உன் கைகளுக்குள் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். இனி உனக்கான உண்மைகளை நீ கண் முன்னால் கண்டு தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.